எங்க போடாதே எனக்கு வீடியோனே ப்ரூப் எனக்கு எங்க நெஸ்ட்டுக்கு பாத்துர்ற எங்க வீடியோனே ப்ரூப் என்ன தெப்பல தெப்புலே ஈர் வேற பாடுறேன்னா ஈர் பாடலேருக்கு போடிக்க த்ரூப் அவங்க எல்லாரு பாத்தேருந்து இஜிந்து பண்றது போவாரு புரணி நிக்கலே வையம் தான் என்ன எப்படா தீர்வுண்டா அப்பா நிகழம்தான் சரியா என் தப்பு மாயி கொடுத்த பண்ற அத்தா தாத தப்பு மாதிரி எப்படது உங்களுக்கு போலேந்து வீந்திர உண்டு அல்ப தப்பு மாதிரி அந்த ലൈ ഗ്രൂപ്പ് സബ്സ്ക്രൈബ് ആയിക്കണോ അല്ലേ ഇതിങ്ങനെ ദേ മീറ്റിംഗിലെ ഏന്താ ബസ് പൂജയര് റിന്യൂവലാത്തണ്ട മൈക്രോ മർച്ചസ് അറ്റ് ദി അമൗണ്ട് എയർലാസ് സൈൻ പാർദീജി എന്താ റിന്യൂവലാണ്ട സിഗ്നേച്ചർ എയർലാസ് പാർദീജി മോള് റിന്യൂവല റിന്യൂവലാത്തണ്ടൈറ്റ് ആയി കുഞ്ഞി വരിയനവ സൈൻ ഞാൻ സൈൻ പാർദീജി ഞാൻ സൈൻ പാടോയിക്ക് കുറ സിഗ്നേച്ചർ ഇജ്ജണ്ടേ റിന്യൂവല്ല അപ്പോ ഓട്ടോമാറ്റിക് പരിമത്തം બોലേ ಸಾರಿ ಮಲ್ ಬರೋಜಿ ಸಾರಿ ಉಳಿತಾಯದ ದುಡ್ಡು ಕೊರ್ಲೆ ಗೊತ್ತಿಲ್ಲ ಬಾಕಿ ಅತ್ ಪಂದೇರಿಗೆ ಲಾಭಾಂಶ ಪೂರ ಕೊರ್ರ ಅಪೂಜಿ ಅಕ್ಕ ನಾ ಬಾಕಿ ಉಂಡು ಅಂಚೆಂಚದೇರಿಗೆ ತುಂಬಾ ಇಟ್ಟು ದುಂಬು ಸರಿತೀ ಒರಿದಿನ ಕೊರೋಣ

எங்க வீடியோனே ப்ரூப் எங்க எங்க நெக்ஸ்ட் பாத்து வீடியோனே ப்ரூபோ எங்க போடு ஈர்ல தெப்பில வீடியோ யாருல தெப்போ ஈர்ல தெப்பிலே ஈரோ பாடுறேன்னா ஈர்ப்பாடுல போடிக்க தேகு இறகுல போடிக்கிற போடிக்கிற இஜிந்து பண்ணது போவாரு சரியா என்னது பாத்திரலே வயல் ஓகேனி ஏர்லபடாதீனி ஞான ல எப்படாதுனண்டா அவள் தப்புதாத சரிதாது கேண்டா மேலுக்கு அக்கெல்லாம் கைப்பாடுறது பை தீனி மேலுக்குல மித்து பொஞ்சேனா

ஏத்து சி கொடுத்து உளிதாய சரி மூலித்தே உளிதாய கொர்ப்பினத்தி கொர்ல ஆ பண்ணே கந்தனு கட்டுவா கண் கட்டரு க்ளியரன்ஸ் மல்பர்த்து அவ க்ளியரென்ஸ் மல்புவா கத்து பாக்க உண்டே அவரணி வீடியோ மல் எஞ்சினாத்த பந்தே ரகல பூரம் உலு பார்த்தது உண்தோடு எங்க சந்தோஷ் லெப்பர்டு ரவீந்திர செட்டிரி நான் லெப்பர உண்டு வயதான ஈர லெபிடலே அல்பப்பாஹி தாதா தா குத்து நொந்து ஈர் பண்ணே இரந முரணி வீடியோ மல்பன ஏறு உந்தே அக்கலெல்லாம் எப்படலை யான கந்து பாக்கி க்ளியர் மல்ப எங்க அல்ப பாத்தேர உண்டு கந்து கிளியர் யாரு மல்புச்சி

பட்டங்க போன் மனதான் போடு பரோடனா ஞாபக டுபோனோ

போன ரே ரே குளோ வந்து இந்த வெயிட் வந்து மாத்தணும் மாத்தணும் ரே ரே குளோ வந்து சாலோ வந்து அது என்ன சின்ன பக்கடின கி கி ஏ ஈர ரினால் உண்டு அந்த பண்ண முழு மத்தையா வந்து இந்த 5 5 20 ஐக மாவு பொக்க பார்னு சொல்றது ஏப்ரல் बोलतेனா ஏப்ரல் ஏப்ரல் மூல மூல மூலமா சொல்ற அங்க அந்த

உள்ளது அந்த <mí> கட்ட அண்டித்தே ஆர் பண்ணி பாக்கி ஆகல் சால இது உலித்தா கக்குல் பனாட் உழித்தாய் துட த உளிதந்தே சரி குடஞ்சு விஷய ஆயிட்டு லாபாச பன்புனி லாபாஷ ஆர் பந்தேர் நிக்கலே லாபாஷ பூரா திக்கு நான் அந்த தும்பாயிட்டு ஒரே தின லாபாசன் கொர்ட்டு ஆய்டு உண்டு தும்பு பூரா ஆயிட்டு கொரட் அது பந்தேரிக லாபாச பூரா கொராப்பூஜி அக்கல பாக்கி உண்டு அஞ்சு இன்ச்சந்த பானம் பைதேரிக

ఐగో గుడ్ అపడ నానా పం పూజ యాను పం పునవరాని నన సనిమ పరి సజ్జి ఎంక్లే పోడు మనసి పోతునే ఇట గ్రూప్ పోడు ఎంక్లే పోడు ఏం జరుగు జేని అవుతునే గ్రూప్ పోడు ఏంకుం అబులితారు ఓరిలే అవు గీయ మాట ఎంకుల్ జవాబదారీ అవుతాడు దౌనిపులుకు పట్టి జనర సైన్ దాంది అవు సరితుకు ఐకే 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 ఇంటకెన ఊలితే బోర్డికి ఊలిత ఏదబై గెడపనే மேட் கொரல கொடுப்பாருக்கு உட்பினு எங்களை உலித்தாய் திக்குண்டே இல சாலு சைன் பாட்றேன் ஏர்நிகள ஜிச்சி